எங்கள் ரூபி வந்து ரொம்ப கவலைக்கிடமாக கிடக்கு. நாங்களும் குளுக்கோஸ் ஏற்றி எல்லாமே ஏற்றி பார்த்தாச்சு, கேட்க மாட்டுக்கு. நாங்களும் இப்பவும் ஷாம்பு போட்டு தொடச்சி கிடச்சி வாங்கி 3 நாளாக 4 நாளாக சாப்பிடல. ரூபி ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. அந்த கவலைக்கிடமாக இருக்கிறதுல வந்து என் மகா வந்து ரொம்ப அழுதுட்டு இருக்கா. கண் கலங்கிட்டா. அதுக்கு ஒரு மாதிரி உயிர் இழுத்துட்டு கிடக்கு. என்ன செய்யம்மா?
ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்.
ஆசிரியர் நான் குடும்பமே இருக்கேன்.
இப்ப கூட்டு போவோம்னு சொல்றேன்.
எத்தனை வாட்டி கூட்டு கூட்டு போவேன்னு ஆசிரியக்கு?
இப்போ இது ஊசி போட்டாலும் ரொம்ப போயிடும்.
ஆ?
இதாவது கொஞ்சம் முடிச்சுட்டு கிடக்கு.
அவங்கள போய் கேட்கலாம்ல.
யார்கிட்ட?
ஹாஸ்பிட்டல் அவங்கள்ட்ட.
அவங்க தான் சொன்னாங்களே, புண்ணு ரொம்ப அதிகமாக இருக்கு, காய்ச்சல் அதிகமாக இருக்கு சொல்லிட்டாங்களே.
வெளியே
அது நாய் நல்லா கடிச்சு விட்டுருக்கு.
நாயா கடிச்சிருக்கு.
நாய் தான் கடிச்சிருக்கு. பல்லு வயித்துல நல்லா தோண்டி இருக்கு.
வயித்துல கடிச்சிருக்கு.
எல்லாமே சோகத்துல உட்காந்தாச்சு. என்ன பாருங்க, என் பொண்டாட்டி வரைக்கும் சோகம். சிரிக்கியோ? ஆ? பிள்ளைகள் வரைக்கும் இதாயிடுச்சு.
சோகத்துல இருந்தா சிரிக்கிறது கேட்டா சிரிப்பு வருதா வருது.
ஏன், ஆனா என் மவ தான் அழுதுட்டே கிடக்கா. நேத்துல இருந்து அழுதுட்டு கிடக்கா. ஏம்மா?
நீ அவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும். அதான்.
குடும்பமா?
ஆமா, அவ திருப்திக்கு.
ஆமா, எதுக்கு அழுகுறா? பூனைக்கு சோம்பல ரொம்ப என் புள்ள அழுகுறா பாருங்க. முடிஞ்ச நேரம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன செய்ய? நானும் ஆசிரியர் பார்க்காம இருக்கேன்டி.
என்ன, இந்தாங்க.
ஐயோ, என் மகா அழுகுறாளே.
அது
சளி துப்பு போ.
அந்த துணிய வச்சு நல்லா அதை தொடச்சிக்கிட்டு இதுல படுக்க.
துப்பு கக்கு. செய்ய நாங்களும் பூனை நாங்கள் எல்லாரும் காலையில் உட்காந்து பார்க்கத்தான் செய்யறோம். இந்த பாருங்க, இப்படி கிடக்கு.
நடக்க முடியல. அதுக்கு நடக்க முடியல. இல்ல, அந்த துணியை வச்சு அப்படியே அப்படியே தொடங்க தரைய. தொடச்சிட்டு இந்த துணியை நீ நவுண்டு டீ, அதுல இது பண்ணுவோம். விரிச்சு கொடு. இது காஞ்ச பக்கம்.
நண்பர்களே, நம்ம ரூபி இறந்து போச்சு. பாரு. என் பிள்ளை இறந்து போச்சு.
இல்ல. எல்லாருமே அழுக. மகளை பாருங்க, அழுதுட்டே இருக்கு. அழாதம்மா, வேற கூட எடுக்குமா? ஆ? வேண்டாம்மா, இது வேண்டாம்மா. என் பிள்ளை ரொம்ப அழுகிட்டு. நல்லா பார்த்தோம், நல்லா போய் எல்லாம் பார்க்க செஞ்சோம், வாங்க செஞ்சோம். இந்த ஊசி கூட இப்போ தான் போட்டு வந்தோம். ஆனால் டாக்டர் ரொம்ப கொஞ்சம் சொன்னேன், பூனையை வர்ற வழியில தான் இருந்துச்சு. வர்ற வழியில இங்கே வச்சு பார்த்தோம், வீட்டில் வச்சு உயிர் போயிட்டு. சரி, அதுக்கு பால் ஊற்றி நாங்கள் புதைச்சிட்டு வரோம். அழாத என்ன? இல்லை, ரொம்ப அழுகிட்டா. அழாதம்மா.
அவன் எங்க? பால் கையில வச்சிருக்கானே.
அதான் நான் வைப்போம். அதை புதைச்சிட்டு என்ன பால் ஊற்றிட்டு வரேன் என்ன? ஆ? ரூபி இறந்து போச்சு. இதெல்லாம் இப்போ என்னுடைய இடம் தான் இது. என்னுடைய இடம் தான். எது எடுத்துட்டா புதைக்கும். பிள்ளை மாதிரி வளர்த்தோம். என் தங்கம், நீ நின்னா ஓடியே வந்து திங்கும். பால் தான். என் பிள்ளை அழுதுட்டே கிடக்கா. பிள்ளை மாதிரி வளர்த்தோம்.